அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்போ ஒரு முக்கியமான ஒரு சபதத்தை எடுத்திருக்கிறார். எப்படியாவது நான் இதை சரி செய்தே தீருவேன் அப்படிங்கிற உறுதியோடு இருக்கிறார். அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக கடந்த ஜனவரி மாதம்தான் ட்ரம்ப் பதவியேற்றார். அதன் பிறகு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அவர் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளால பல்வேறு உலக நாடுகளும் எதிர்ப்புகளையுமே தெரிவித்து வருகிறார்கள். வரி விதிப்பு விதித்திருக்கிறார். இதனால உலக நாடுகளும் ட்ரம்போடு ஒரு மோதல் போக்குடன் தான் இருக்கிறார்கள். அதன் பிறகு ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்ற சில வாரங்கள்ல அமெரிக்காவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்றார். அப்படி நான்காவது வெளிநாட்டு தலைவர் பிரதமர் மோடி. அவரும் அங்கு சென்று ட்ரம்பை சந்தித்து பேசினார். பிரதமர் நரேந்திர மோடி ஐந்து நாட்கள் அரசு முறை பயணமா பிரான்ஸ், அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி பிரான்ஸ் சென்ற பிரதமர் மோடி தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற சர்வதேச செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் பங்கேற்றார். இதன் பிறகு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானையும் பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு உறவு, வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசினார்கள். இதன் பிறகுதான் பிரான்ஸ் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பிறகு பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு இரண்டு நாள் பயணமாக சென்றடைந்தார். அங்க கடும் குளிரையுமே பொருட்படுத்தாமல் இந்திய வம்சாவளிகள் பிரதமர் மோடியை பிரம்மாண்டமாக வரவேற்றார்கள். அமெரிக்காவில பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பிரதமர் மோடி பங்கேற்றார். ட்ரம்ப் தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக அவர் வாழ்த்துக்களையுமே தெரிவித்திருந்தார். பிப்ரவரி மாதம் இதெல்லாம் நடக்குது. அதன் பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு ஒப்பந்தங்களுமே கையெழுத்தாகி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்போ ஒரு முக்கியமான ஒரு சபதத்தை எடுத்திருக்கிறார். எப்படியாவது நான் இதை சரி செய்தே தீருவேன் அப்படிங்கிற உறுதியோடு இருக்கிறார். இப்படி ட்ரம்ப் பதவியேற்ற நாட்கள்ல இருந்து அடுத்தடுத்து அமெரிக்காவில ஒரு பரபரப்பான சூழல் தான் காணப்படுகிறது. தன்னை பார்க்க வரக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுல ட்ரம்ப் வந்து இப்போ நல்லா தெளிவா இருக்கிறாரு. பிரதமர் நரேந்திர மோடியும் குறிப்பிட்டு அவர் சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, வாஷிங்டனை குற்றங்கள் இல்லாத நகரமா நான் மாத்த போறேன், வாஷிங்டனை நான் சுத்தம் செய்ய போறேன், இந்த நகரத்துல வரக்கூடியவர்களுக்கு நம்மளை பார்க்க வரக்கூடிய தலைவர்களுக்கு எந்த ஒரு பதற்றமான சூழ்நிலையும் இல்லாத அளவிற்கு நான் மாத்த போறேன், சுவர்ல கிறுக்கல்கள், உடைந்த தடுப்புகளை காண்பதை நான் வந்து விரும்பல, washington வந்து ஒரு சுத்தமான ஒரு குற்றங்கள் இல்லாத நகரமா இருக்கணும், என்னை பார்த்துட்டு போற எல்லா தலைவர்களுக்கும் எந்த ஒரு நெருடல்களுமே இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறத ட்ரம்ப் இப்போ முக்கியமான விஷயமா எடுத்து வாஷிங்டனை சுத்தம் செய்ய போறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்திருக்கிறாரு. இந்த விவகாரம் இப்போ கவனம் பெற்றிருக்கிறது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்தே அவருடைய அடுத்தடுத்த நகர்வுகளுமே கவனிக்கப்பட்டு வருகிறது. அதே போல இவர் தற்போது எடுத்திருக்கக்கூடிய இந்த சபதமும் கவனம் பெற்று வருகிறது.